வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் நாட்டில் இருநூற்றி ஐம்பது பேர் போக்குவரத்து விபத்தில் இறந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆனால் காயப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. நேற்று சனிக்கிழமை இத்தாலியில் நாப்போலி இடத்தில் மூன்று தசம் ஒன்பது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. வெள்ளிக்கிழமை இத்தாலியின் தெற்கு பகுதியிலும் நாலு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. மக்கள் பலர் பயத்தில் வீதிக்கு சென்றனர். டெக்சஸ் மாநிலத்தில் தட்டம்மை வருத்தத்தினால் முன்னூறுக்கு மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை இருவர் இறந்துள்ளனர். வேறு பல மாநிலங்களிலும் தட்டம்மை அதிகரிக்கின்றது. மக்கள் தடுப்பூசி போடுவதற்கு ஒத்துக்கொண்டால் இந்நோயை குறைக்கலாம். நேற்று சனிக்கிழமை நூறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் சேர்பியா தலைநகரமான பெல்கிராதில் ஊர்வலம் நடத்தியுள்ளனர். அந்நாட்டு அரசாங்கம் மற்றும் ஊழலை எதிர்த்து இவர்கள் போராட்டம் நடத்துகின்றனர். நன்றி, வணக்கம்.